அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பு ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ். ஸோ இன்றைக்கி ரொம்ப அழகான ஸ்பெஷல் குயிக் ரீடிங் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நாளைக்கு பௌர்ணமி ப்ளஸ் சந்திரகிரகணம் வருது. அதனால் உங்களுக்கு தேவைப்படுற மெசேஜ் என்ன இந்த யூனிவர்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுக்க போகிறோம். உங்களுக்கான கைடன்ஸ் யூனிவர்ஸ் கிட்டே இருந்து என்ன வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஆ ஆல்ரெடி ம் போங்க, super. So set one, set two உங்களுக்கு உள்ளுணர்வா என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஸோ இப்போது செட் ஒன்க்கான கார்டில் என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ம் உங்களுக்கான சந்தோஷம் வரப்போகுது. ஆக்சுவலாக அந்த கார்டை பார்த்தீங்களா, ரொம்ப மலர்ச்சி தன்மை. ஒரு நமக்குள்ளே ஒரு சந்தோஷம் வந்தாலே நம்ம முகமெல்லாம் எவ்வளோ அழகாக பூத்து குலுங்குற மாதிரி ஒரு ஃபீலிங் வருமோ அந்த மாதிரி இருக்கிற கார்டு. ஸோ உங்களுக்கு அவ்வளோ அழகான ஒரு சந்தோஷம் காத்துக்கிட்டு இருக்குது. அண்டு மறுமலர்ச்சி. இதுவரையும் உங்களை ஏதோ ஒன்று தொர துரத்திக்கிட்டே இருக்குது. இதிலேருந்து எப்படி வெளியே வர்றது? அப்படி உங்களுக்கு ஒரு வேளை அந்த வழி தெரிஞ்சாலும் உங்களுக்கு அதில் இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாமலும் நீங்கள் அதிலேயே ட்ராப் ஆகிருக்கி இருக்கலாம். ஸோ உங்களுக்கான வாய்ப்புகள் இந்த வீக்கில் ரொம்ப அழகான கைடன்ஸாக உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்கவுங்க கிராணம் அது இதுன்னு சொல்லி பயம்புறுத்தினாலும் இந்த ரீடிங் மூலிமா செட் ஒன்னை சூஸ் பண்ணவங்களுக்கான ரொம்ப அழகான சந்தோஷமும் ஒரு மறு மலர்ச்சியும் காத்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு கார்டுக்குமே பொருந்தது இல்லையா அந்த விஷயம். ஸோ செட் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான ரொம்ப அழகான யூனிவர்ஸ் கொடுத்த மெசேஜ் இது உங்களுக்கு தான். God bless you. Thank you guys. So set டூக்கான message acceptance. சில விஷயம் உங்களால் ஏற்றுக்க முடியாமல் அப்படியே போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு ட்ராப் ஆன மாதிரி உங்களுக்குள்ள ஃபீலிங் ஓடிக்கிட்டு இருக்கான்றதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். Because நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியுது, கண்ணுக்கு எதிரிலேயே அது புலப்படுது. ஆனாலும் என்ன ரீசனுக்காக நீங்கள் அதை போராடிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இந்த இந்த வார்த்தை வந்து உங்களுக்குள்ளேயும் பொருந்தும், உங்களுக்கு வெளி வாழ்க்கையிலையும் பொருந்தும். ஸோ யாரோ ஒருத்தங்க உங்களை ரொம்ப ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நல்லா தெரியுது. பட் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. ஆமாம், அது அப்படி தான் நடந்துருச்சு, இனி நல்லதாகவே நடக்கும், நான் அதை ஏற்றுக்கிறேன் அப்படின்ற எப்போ உங்களுக்குள்ள ஒரு அழகான பக்குவம் வருதோ அன்னைக்கு உங்களுக்கான விஷயங்கள் இந்த யூனிவர்ஸ் மனம் திறந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஏற்றுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இப்போது ரொம்ப ரொம்ப தேவையான விஷயம் இந்த வீக்கெல்லாம் அக்செப்டன்ஸ். எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு பாருங்கள். உங்களுடைய ஹையர் கான்ஷியஸ் கான்ஷியஸ்னஸ் எவ்வளோ அழகான மெசேஜுங்க உங்களுக்கு. ஸோ பிரபஞ்சம் உங்களுக்குள்ளே கொடுக்க போகிற அந்த ஏற்பு தன்மை வந்துட்டாலே, ஏற்புடைய தன்மை வந்துட்டாலே உங்களுக்கான ஹையர் கான்ஷியஸ் ஓப்பன் ஆகும் அப்படின்றத ரொம்ப சிம்பாலிக்காக சொல்லியாச்சு. ஸோ நீங்கள் இனிமேல் ரொம்ப அமைதியாக இருங்க, அதை ஏற்றுக்கங்க. ஸோ உங்களுக்கான வழிகள் என்ன ஏதுன்றது உங்களுக்கே நல்லா புரியும். அதை ஓப்பன் பண்ணி விடுற வேலை தான் இந்த வீக் ஃபுல்லாக உங்களுக்கு யூனிவர்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ செட் டு சூஸ் பண்ணவங்களுக்கான விஷயம் இதுதான். Thank you guys. God bless you.